ஹைரன். இன்றைய உரையாடல் முதலாவதாக ஹிவாராத்துன் தத்தஅல்லகு பிஸ்ஸிஃபாரத்தி வஸ்ஸஃபீர் என்று நான் தலைப்பிட்டிருக்கின்றேன். தத்தஅல்லகு என்று சொல்றது தொடர்பான, தொடர்புபட்ட. சிஃபாரா என்று சொன்னால் தூதரகம், எம்பசிக்கு நாங்கள் சொல்லுவோம். சஃபீர் என்று சொல்வது தூதுவருக்கு நாங்கள் சொல்லுவோம், எம்பசடருக்கு நாங்கள் சொல்லுவோம். அப்ப எம்பசடர், எம்பசி, தூதரகம், தூதுவரோடு சம்பந்தப்பட்ட தொடர்பான உரையாடல்கள். முதலாவது உரையாடல் இங்கு பாருங்கள், பல தரப்புகள் இருக்கின்றன. இது வந்து அத்தரஃபுல் அவ்வல் அல்லது அஷஹ்சுல் அவ்வல் என்றெல்லாம் எங்களுக்கு சொல்ல முடியும். அல் முவத்தஃபுல் அவ்வல், அல் முவத்தஃபு சானி என்றும் சொல்ல முடியும். அல் அவ்வல், அஸ்ஸானி, வஸ்ஸாலிஸ், வர்ராபி, வல் ஹாமிஸ். ஹுனாக ஹம்சத்து அத்ராஃப் ஃபி ஹாதல் ஹிவார். இங்கு 5 தரப்புகள் இருக்கின்றன. எனவே இங்கு உரையாடல்கள் என்று வருகின்ற போது பெரும்பாலும் குறைந்தது 2 தரப்புகள், 2 நபர்கள் இருப்பார்கள், அதற்கு மேற்பட்டவர்கள் இருக்க முடியும். அவ்வல் சொல்கிறார், மர்ஹபன் பிதைஃபினல் ஜதீத்.